ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இந்த இரண்டாம் உலக போர் இறுதி கட்டத்தில் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு கோல்டு வார் நடந்ததுங்க. அது எதுக்குன்னா இந்த போட்டி விண்வெளி துறையில் நீயா நானா அப்படிங்கிற போட்டி அப்போவே நில நிகழ்ந்துங்க. இதனால் வந்து என்ன ஆச்சுன்னா ரஷ்யா வந்து இந்த ஸ்பூட்னிக் சொல்லிட்டு ஒரு விண்கலத்தை முத முதலாக இந்த விண்வெளிக்கு அனுப்பிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு உயிரற்ற பொருளை நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம், ஆனால் ஒரு உயிருள்ள பொருளை வந்து நம்ம அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, மனிதன் அனுப்ப முடியாது, ஏன்னா மனிதன் போனானா ரிட்டர்ன் வருவானா அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருந்திருக்கு. இதனால ஒரு உயிருள்ள பொருள்னா ஒரு நாயை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. தெருவில் ஒரு நாலு நாய் சுற்றிட்டு இருந்திருக்குங்க. அந்த நாலு நாய் வந்து எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து ஒரு செலக்ட் பண்ணாங்க. அந்த செலக்ட் பண்ண அந்த நாய்க்கு லைக்கான்னு சொல்லிட்டு பேரும் வைக்கப்படுது. இப்படி பெயர் வைக்கப்பட்ட அந்த Laika நாய்க்கு இந்த கேப்சூல் மூலமாக பொருத்தப்படுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த ஹார்ட் பீட்டை கணக்கிறதுக்காகவும் அதனுடைய உடம்புல பிரீத்திங் சென்சாரை பொருத்தப்பட்டிருக்குங்க. ஆனால் விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட அந்த Laika வந்து சுமார் ஏழு நாள் தாக்கு பிடிக்கும், உயிரோட தாக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் கீழே நடந்த அந்த கோளாறு காரணமாக அந்த வெப்பத்தை தாக்கு பிடிக்காம அந்த நாய் வந்து கார்டியாக் அரெஸ்ட் மூலமாக இறந்திருக்க கூடும் அப்படிங்கிற விஷயத்தை அந்த ரஷ்யா விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன நினைச்சாங்க, நாங்கள் மட்டும் என்ன சும்மாவா அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன நினைச்சாங்க, ஹெம்னு சொல்லிட்டு ஒரு குரங்கை வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்து இவங்க விண்வெளிக்கு அனுப்புறதுக்காக ஒரு பிளான் பண்ணாங்க. இது சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுத்து விண்வெளிக்கு அனு அனுப்பப்பட்டதுங்க. அனுப்பப்பட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக திரும்பி வந்து இந்த அண்டார்டிகா கடலில் விழுந்து அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அந்த குரங்கு வந்து உயிரோடு இருந்திருக்குங்க. இதுதாங்க ஒரு விண்வெளி துறையில் மனிதன் விண்வெளிக்கு செல்றதுக்கு உண்டான ஒரு ஊக்கமான ஒரு விஷயமா அமைஞ்ச ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க அந்த காலகட்டத்தில்.